உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு சங்கம் சார்பில் குரோம்பேட்டை பச்சைமலை நோக்கி நடைபயணம். செங்கல்பட்டு மாவட்டம் குரோம்பேட்டையில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு சங்கம் சார்பில் குரோம்பேட்டை டிஎன்எச்பி குடியிருப்பு வளாகத்திலிருந்து பச்சைமலை நோக்கி நடைபயணம் தலைவர் எஸ். மோகன் அவர்களின் தலைமையில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர். திருமூர்த்தி, தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்த நடைபயணம் டிஎன்எச்பி குடியிருப்பு வளாகத்திலிருந்து புறப்பட்டு துர்கா நகர் வரை சென்று மீண்டும் டிஎன்எச்பி வளாகத்திற்கு வந்தடைந்தது. இதில் பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்னைகளை முன்னிறுத்தி பதாகைகளுடன் கோஷமிட்டனர். இதில் டி. கே. ரங்கநாதன், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் எஸ். காசி, குழந்தை அறுவை சிகிச்சை மற்றும் சிறுநீரியல் நிபுணர் ஆர். திருமூர்த்தி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் லயன்ஸ் கிளப் கவர்னர் கல்லூரி உதயசூரியன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் TNSF, CYC, UNITE, SCRWA, DYFI, SFI, Quaid-e Millath கல்லூரி, ஏ. எம். ஜெயின் கல்லூரி, முகமது சதாக், எஸ்ஏவிடி கல்லூரியின் மாணவர்கள், பேராசிரியர்கள், நலச்சங்க பொறுப்பாளர்கள், மத்திய, மாநில ஓய்வூதியர்கள், தொழிற்சங்கத்தினர், மூத்த குடிமக்கள், பெண்கள், பார்வதி மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் என 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். இதில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் திருவாளர்கள் பலராமன், டிஎன்எச்பி குடியிருப்பு நலச்சங்க தலைவர் பாலசுப்பிரமணியன், செயலாளர் கிருஷ்ணன், பொருளாளர் பாலசுப்பிரமணியன், சிவபிரகாசம், சதாசிவம், மாடம்பாக்கம் ஏரி குடியிருப்பு நலச்சங்க பாதுகாப்பு குழு ரங்கநாதன் ஆகியோரும் சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் செயலாளர் தங்கராஜ் பச்சைமலை பாதுகாக்க வேண்டும் என தீர்மானத்தை வாசிக்கப்பட்டது. இறுதியில் அனைவரும் துணிப்பை கையில் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இறுதியில் பி. எஸ். அப்பா நன்றியுரையாற்றினார்.